எங்களோட குட்டி குட்டி செடியை காமிக்கலாம்னு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம துளசிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், வேப்பிலையை வந்து நாங்கள் தொட்டிலே வளர்த்துருக்கோம். பாப்பாவுக்கு உடம்பு முடியலன்னா இதுலேருந்து கொஞ்சம் பறித்து துளிர்லேருந்து கஷாயம் பண்ணலாம் இல்லைங்களா, அந்த மருந்தாக கொடுக்கலாம். இது பாருங்கள், கற்பூரவள்ளி. ஓகே, அதுக்கப்புறம் ஒரு ரோஸ் செடி காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் எங்களோட ரோஸ் செடி. பாருங்கள், பெருசாக வளர்ந்துருக்கு. ஆனால் ஒரே ஒரு பூ கூட வைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சிலி. இது கருவேப்பிலை, கருவேப்பிலை செடி. இது வாழை மரம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலாப்பழம் இருக்கு. பலாப்பழ மரம். அப்படி வாங்க, எங்களோட மணி பிளான்ட், மருதாணி செடி, மணி பிளான்ட். பார்த்தீங்களா? சப்போட்டா. எங்கேயாச்சும் சப்போட்டா இருக்கா பாருங்க. ஒரு சப்போட்டா கூட காணோம். அங்க பாருங்க, கொய்யா மரம். கொய்யா கொய்யா செம்மையா இருக்குல்ல கொய்யா, ஃப்ரெஷ்ஷாக. கத்திரிக்காய் செடி பார்க்குறீங்களா? கத்திரிக்காய். இது வெத்தலை கொடி. இங்கே பாருங்க, வெள்ளை வெள்ளையாக பூ பூத்திருக்கா. இதெல்லாம் என்னது? அவரைக்காய். தெரியுதுங்களா? அவரைக்காய். இது நெல்லிக்காய் மரம். கத்திரிக்காய் பாருங்க, கத்திரிக்காய் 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 கத்திரிக்காய். மாங்காய் மரம். அங்கே பாருங்க, மாதுளை.
உங்களுக்கு அழகாக பூத்திருக்க பூ காமிக்கிறேன் பாருங்க. பூ வாவ், எவ்வளோ அழகாக இருக்குது பூ. அவ்வளோ அழகு பூ. முல்லைப்பூ, மல்லி. அங்கே ஒரு மல்லி பாருங்க. மழை பெய்யுதுன்னு நினச்சிக்காதீங்க, மழைலாம் இல்லை. என் பொண்ணு தான் வந்து தண்ணியை தொளிச்சிட்ருக்கா. பாருங்க பாருங்க. கருந்துளசி, கருந்துளசி வெயில் எவ்வளோ அழகாக பூத்திருக்கு பாருங்க. எல்லாம் தக்காளி இப்போதான் வச்சிருக்கு தக்காளி, தெரியுதுங்களா? தக்காளி தக்காளி. கத்திரிக்காய் தெரியுதுங்களா? கத்திரிக்காய், கொய்யா, ஃப்ரெஷ் கொய்யா நல்லா இருக்குங்களா? காக்கா சத்தம், குருவி சத்தம், நிறைய மரம் செடி கொடிங்க இருக்கிற இடத்துல தான் இந்த சத்தம்லாம் கேட்டுகிட்டே இருக்கலாம். சப்போட்டா மரம், இது பப்பாயா, பப்பாளி பழம் மரம். இது பாருங்க, மணி பிளான்ட். எவ்வளோ அழகு, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பெரிய பெரிய இலை. இது நம்ம வீட்டு மருதாணி. மருதாணி மருதாணி பிடிச்சிருக்கவங்க கண்டிப்பாக மருதாணி செடி வைப்பாங்க. இது மகாலட்சுமியும் இருக்குது. மருதாணி செடி வளர்த்தாங்கன்னா மகாலட்சுமியும் இருக்குது. இது இப்போ தான் வச்சுருக்கோம். இன்னும் ரெண்டு மல்லி வாங்கியிருக்கோம், இன்னும் நடலை. இது வந்து என்ன செடினா செம்பருத்தி செடி நட்டிருக்கோம். ஆனால் கொஞ்சம் வாடி இருக்கு. துளுக்கு தான் பார்ப்போம். ஓகே, பாய்.
ஆனா அந்த செதுக்குட்டு நல்லா இருந்தது.
ரோஜா செடி. ஆ, முள்ளு குத்திக்கிச்சு. ஜாகிர் ஹுசேன் ஹாய். இது சுகர் செடி. இந்த இலையை போட்டு கொதிக்க வச்சு தண்ணியில் குடி தண்ணியில் போட்டு இலையை கொதிக்க வச்சு குடித்தோன்னா சுகர் குறையும். பாய் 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 பாய்.